வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் துலாம் ராசிக்கு உண்டான பலாபலன்களை மேலோட்டமாக பார்க்குறேங்க. இப்போ இந்த குரு சஞ்சாரம் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது பாவத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் முற்பகுதி ஆறாவது மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும் குரு ஒன்பதுல இருக்கிறார். அதுக்கப்புறம் பத்துக்கு போறாரு. உங்களுக்கெல்லாம் தெரியும், பத்தாவது வீட்டுல குரு சஞ்சாரம் பண்ணாலே நிறைய எதிர்மறையான பிரச்சனைகள், வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல எதிர்மறையான சூழ்நிலை, கணவன் மனைவி உறவு சிலாக்கியம் இல்லாம போறது, சொத்துக்கள்ல வந்து குடும்ப சம்பந்தமான விஷயங்கள், ஆஹ் தலையீட்டுனால சொத்துக்கள்ல வந்து அந்த பாகப்பிரிவினையில பிரச்சனைகள், இதெல்லாம் சந்திக்கக்கூடிய காலங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு உங்க தாயாருடைய உடல்நிலையை இந்த காலகட்டத்துல பார்த்துக்கணுங்க. ஏன்னா கடக ராசி, கடக கடக ராசி சந்திரன் தானே அதிபதி. அப்படின்னா தாயார் அந்த அந்த வீட்டுக்கு தான் வந்து குரு வருகிறார், உச்சம் பெறுகிறார். இருந்தாலும் பத்துல குரு உச்சம் பெற்று சஞ்சாரம் பண்றாருங்க. தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும். நீங்க தர்மத்தை சார்ந்து இருந்தா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. அதுக்குதான் தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும்னு சொல்ல அகத்தியரே சொல்லியிருக்காருங்க. அப்படின்னா இந்த ஏன் இந்த அகத்தியரை கொண்டு வந்து பேசுறேன்னா, அகத்தியர் கடகராசிங்க, ஆயிலி நட்சத்திரம். அதனால இந்த காலகட்டத்துல துலாம் ராசிக்காரங்க ஒரு குருவை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அது அகத்தியரா இருந்தா ரொம்ப சிறப்பு. அகத்திய பெருமான் அவருக்குள்ள மந்திரமே ரொம்ப சுலபங்க. ஓம் அகத்தீசாய நமகங்க. அதனால இந்த துலாம் ராசிக்காக வேலை உத்தியோகத்துல ரொம்ப கவனமா இருங்க. என்ன வருமான வரி சம்பந்தமான விஷயங்கள், உங்களோட சம்மன்கள் கட்டாம இருக்கிறது, எதுவாக இருந்தாலும் உங்களோட பில்ஸ், அதாவது வீட்டுக்கு மின்சாரம், நீர் கட்டணம், இதெல்லாம் கட்டாம இருக்கிறதா வந்து வெட்டிட்டு போனா கூட ஆச்சரியப்படுவதுக்கு இல்லைங்க. ஏன்னா அந்த மனசு வந்து அப்படியே மறந்துடுவோம். அதனால இந்த காலகட்டத்துல துலாம் ராசிக்காரவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். வேலை உத்தியோகம் பாக்குறீங்களா, எல்லாத்தையும் எழுதி பார்த்து சரி பாருங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பக்கத்துல இருக்கவங்ககிட்டயாவது கேளுங்க, இதெல்லாம் சரியா இருக்கா, ஒரு தடவை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்க கண்ணை மறைக்கக்கூடிய காலம் அப்படின்னுவாங்க. நீங்க வண்டி வாகனங்கள் செலுத்துறீங்க, சாலை வந்து கிளியரா தானே சுத்தமா தானே இருக்குது அப்படின்னு நம்ம செல்லக்கூடிய காலத்துல யாராவது குறுக்க வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்க சந்திப்பீங்க. யாருக்கெல்லாம் நீங்க வந்து ரொம்ப ஓடி ஆடி உழைத்து உதவி செஞ்சீங்களோ அவங்க உங்களுக்கு எதிர்மறையா மாறக்கூடிய காலமாக இருக்குங்க. என்ன எல்லாம் எதிர்மறையா சொல்லணும்னு நினைக்க வேணாம். ஒரு ப ஒரு பரீட்சையில நீங்க வெற்றி பெறணும்னா நிறைய ஆயத்தம் இருக்கு இல்லையா? இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி பத்துல குருன்றது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அளவுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுத்தாலும் மிகப்பெரிய வெற்றியை பதினொன்னுக்கு குரு வரக்கூடிய காலகட்டத்தில் கொடுப்பாரு. ஆனா துலாம் ராசி தெரியுங்களா, எல்லாத்துலயும் சமநிலையை பார்க்கறவங்க. துலாம் ராசியில தாங்க இந்த பாத்தீங்களா அந்த கண்ணை கட்டி ஒரு தர்ம தேவதையை வச்சிருப்பாங்க, கருப்பு துணியில கண்ணை கட்டி. இந்தியா தமிழ்நாட்டு படத்தெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த தர்ம தேவதையை வந்து அவங்க வச்சிருப்பாங்க. அப்படின்னு நீங்க தர்மம் பார்க்கக்கூடியவங்க.
தர்மத்தை சார்ந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த துலாம் ராசிக்காரவங்க என்ன செய்யலாங்க இந்த காலகட்டத்துல? எது சிறப்பா இருக்கும் உங்களுக்கு? பாருங்க, பத்து அவதாரங்க கிருஷ்ணருக்கு, பெருமாளுக்கு, மகாவிஷ்ணுக்கு பத்து அவதாரங்க. கூர்ம அவதாரம், தசா அவதாரம், இப்படி எத்தனையோ அவதாரம். பத்து அவதாரத்திலையும் அவர் கையில இருக்கக்கூடிய அந்த சக்கராயுதம் இருக்கு தெரியுங்களா? சக்கரத்தாழ்வார், சக்கரத்தாழ்வார் தான் அதை ஆட்சி பண்றாரு. அந்த சுதர்சன சக்கரம் இருக்கு தெரியுங்களா? அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பலனை கொண்டதுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு அற்புதமா வேலை செய்யுங்க. ஏன்னா பெருமாளுக்கு மகாவிஷ்ணுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட வீடு துலாம் ராசிங்க. அதனால துலாம் ராசியில பிறந்தவங்க தவறாமல், ராசிக்காரங்களாவது யோசனை பண்ணலாம், நீங்க தவறாம தங்கத்துல தான் அணியணும்னு இல்லைங்க, கண்டிப்பா நீங்க வெள்ளியில கூட அணியலாங்க. வெள்ளியில ஒரு சுதர்சன ரட்சை செஞ்சு அணிந்து கொள்ளுங்க. நாங்க சொல்றோம் அபூர்வாசில தான் வந்து வாங்க, இல்லைங்க, நீங்க உங்களுக்கு எங்க பிரியம் இருக்கோ, எங்க உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அங்க போய் வாங்கி கொள்ளுங்க. சுதர்சன ரட்சை அவசியம். பத்துல குரு வர போறாருங்க. இந்த காலகட்டத்துல உங்களோடு உங்களை உங்களை வழிநடத்தி செல்வதற்கு, உங்களை காப்பாற்றுவதற்கு மகாவிஷ்ணுவை அந்த எல்லா அவதாரங்கள்லையும் அந்த சுதர்சன ரட்ச சுதர்சன சக்கரம் தானே அப்படியே உதவியாக இருந்து காப்பாற்றி கொண்டு இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சுதர்சன ரட்சை கண்டிப்பாக தேவையாக இருக்குங்க. அந்த அந்த சூழ்நிலையை நீங்க தாண்டி வந்துருவீங்க, கண்டிப்பா வெற்றி பெற்றுருவீங்க. அதுல ஒன்றும் உங்களுக்கு சந்தேகம்லாம் வேண்டியதில்லை. ஏன்னா தர்மத்தை சார்ந்து நிற்கக்கூடிய நீங்க ஒரு பொழுது நீங்க தோக்குறது, மற்றவங்க என்ன நினைச்சிருவாங்களோ, தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு மற்றவங்களுக்காக வேண்டி நீங்க செய்த உதவிகள் தர்மங்கள்லாம் நிறைய இருக்கும் இல்லையா? அந்த தர்மம் திரும்ப உங்களுக்கு கர்ணனுக்கு எப்படிங்க அந்த கடைசி காலகட்டத்துல அவனோட உயிர் போகாம அவன் செய்த தர்மமே அவனை காப்பாத்துனுச்சு, அந்த மாதிரி உங்களை காப்பாற்றக்கூடிய காலமா இருக்கும். ஒரு சுதர்சன ரட்சை செஞ்சு கழுத்துல போடுங்க. ஒரு சுதர்சன எந்திரம் வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணுங்க. நீங்க பயணம் பண்ணக்கூடிய கார்ல ஒரு தத்தாத்திரேயர் எந்திரம் வைங்க. வீட்டு வாசல்ல வந்து ஒரு குதிரை லாடம் ஒண்ணு, அஸ்வருடைய எந்திரம், கந்திஷ்டி கணபதி எந்திரம், தத்தாத்திரேயர் எந்திரத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய த்ரீ இன் ஒன்னா இருக்கும், அது வைங்க. படிப்படியா அந்த விஷயங்கள்லாம் அப்படியே குறைந்து வரும். எல்லாம் இல்லாம போயிரும், காணாம போயிரும், நீங்க பெரிய கோடீஸ்வரன் ஆயிருவீங்கன்னு சொல்லலை. ஆனா உங்களுக்கு வரக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் அப்படியே படிப்படியா குறைந்து வருங்க. நன்றி.